வியாபாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஏன் எதுக்குன்னே தெரியாமல் திடீர்னு வந்து சேல்ஸ் கண்ணா பின்னான்னு போகும். அந்த சமயத்தில் அந்த பர்டிகுலர் பொருள் நம்ம கையில் இருந்தது அப்படின்னா நம்ம பெரிய அளவில் லாபம் சம்பாதிக்கலாம். இதில் ஏற்றுமதியும் வந்து விதிவிலக்கு இல்லை. திடீர்னு ஒரு சில நாடுகள் வந்து இந்தியாவிலேருந்து அந்த குறிப்பிட்ட பொருளை நிறைய வாங்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க வாங்கியிருக்கவே மாட்டாங்க. ஏன் வாங்குறாங்க, எதுக்கு வாங்குறாங்கன்னு தெரியாது. ஒரு பீக்குக்கு அப்புறம் அது அப்படியே ஸ்லோ டவுன் ஆகி அப்புறம் நில்லாயிரும். இது எப்படியும் கிட்டத்தட்ட 2-3 வருஷத்துக்கு இந்த பர்ச்சேஸ் வந்து இருக்கும். ஸோ இப்போ இந்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு சில நாடுகள் இப்போ இந்தியாவிலிருந்து என்னென்ன பொருட்களை வாங்குறாங்க, எந்தெந்த நாடுகள் வாங்குது அப்படின்ற டீட்டெயில் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரோசன் பீஸ். இதை யார் வாங்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சைனா வாங்குறாங்க. 2022 வரைக்கும் ஃப்ரோசன் பீஸை அவங்க இந்தியாவிலேருந்து வாங்கினதே இல்லை. 2023லேருந்து தான் வாங்க ஆரம்பித்தாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா $1.2 மில்லியன் ஃப்ரோசன் பீஸ் மட்டும் அவங்க வாங்கியிருக்காங்க. இந்த வேல்யூ உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக தெரியல. ஏன்னா சைனாவோட மக்கள் தொகையை கம்பேர் பண்ணும்போது இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. ஆனால் இது கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகும். எதிர்காலத்தில் பெரிய அளவில் இதை வந்து அவங்க வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் தான் அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்தியன் காமர்ஸ் மினிஸ்ட்ரி வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் காஃபி. இந்தியன் காஃபி யார் வாங்குறா அப்படின்னா இத்தாலி வந்து வாங்குறாங்க. இந்தியன் காஃபி எக்ஸ்போர்ட்டு மற்ற நாடுகளுக்கு நாம் இது வரைக்கும் ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருந்ததை விட குறைவாக தான் ஏற்றுமதி பண்ணியிருக்கோம். ஆனால் இன்றைக்கி இந்தியன் காஃபி இத்தாலியோட 9% மார்க்கெட்டை கையில் வச்சுருக்குது. ஸோ அந்த அளவுக்கு இவங்க பீக்காக வாங்க ஆரம்பிச்சிட்ருக்காங்க இப்போ. அதுக்கு அடுத்து ஜெர்மன் வந்து இந்தியாவிலேருந்து 4 மடங்கு அதிகமாக, இதுவரை இல்லாத அளவுக்கு 4 மடங்கு அதிகமாக எம்ஆர்ஐ அப்பேரட்டஸை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. நாம் வந்து ஒரு காலத்தில் இந்த எம்ஆர்ஐ, சிடி ஸ்கேன்லாம் வந்து இம்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ நாமளே வந்து தயார் பண்ணி பல நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். ஜெர்மன் நமக்கு ஒரு நல்ல மார்க்கெட்டு. ஸோ இந்த மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிறவங்க இந்த மாதிரி எம்ஆர்ஐ மிஷினரிஸை வந்து ஜெர்மனிக்கு எக்ஸ்போர்ட் பண்ணலாம். இதுக்கெல்லாம் வந்து கமிஷனே நமக்கு பல லட்சங்கள் வந்து கிடைக்கும். அதனால் இந்த மாதிரியான மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிறவங்க இல்லை அதில் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க, ஈவன் ட்ரக்ஸோ அல்லது இந்த சிரிஞ்சு மாதிரி மெடிக்கல் க்ளவுஸ் மாதிரி பல பொருட்களை ஏற்றுமதி பண்ணுறவங்களும் வந்து அந்த நாலேஜ் இருக்கிறவங்க கரெக்டாக இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீலங்காவும் பெல்ஜியமும் நம்மகிட்ட என்ன பர்ச்சேஸ் பண்ணுறாங்கன்னா ஆஃபீஸ் எக்யூப்மெண்ட்ஸ் வந்து அதிகமாக பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. இது வந்து இதுக்கு முன்னாடி அவங்க வாங்காதது. ஆனால் இப்போது இது அதிகமாக வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பிரேசில். பிரேசில் வந்து நமக்கு வந்து சுகர் அங்கே பர்ச்சேஸ் பண்ணலாமான்னு என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஆனால் அவங்க இந்தியாவிலேருந்து வாங்குறது என்னென்னா ட்ரைடு ஆனியன், அதாவது டீஹைட்ரேட்டட் ஆனியன் சொல்லுவோம் இல்லைங்களா, அதை இப்போ அதிக அளவில் அவங்க வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ டீஹைட்ரேட்டட் ஆனியன் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க பிரேசிலை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். அதுக்கடுத்து இத்தாலி பார்த்தீங்க அப்படின்னா அவங்க இந்தியாவிலேருந்து ஆன்டிபயோட்டிக்ஸையும் அதிகமாக வந்து இம்போர்ட் பண்ணுறாங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த காஃபிக்கு சொன்னேன். இப்போ அவங்களோட பர்ச்சேஸில் அதிகமாக இந்தியன் காஃபியும் இந்தியாவிலேருந்து ஆன்டிபயோட்டிக்ஸும் அதிகமாக வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த பொருட்களை ஏற்றுமதி பண்ணுறவங்க இந்த பர்டிகுலர் கண்ட்ரியை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். டெஃபினட்டாக ஆர்டர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகம்னு நான் சொல்வேன்.